வணக்கம். போன வாரம் புதன்கிழமை என்னோடய தொண்டை சரியில்லாமல் ஸ்நாக்ஸ் பகுதி வீடியோ போடலை. இந்த வாரம் புதன்கிழமை ஒரு எள்ளுருண்டை, ஆரோக்கியமான எள்ளுருண்டை நம்ம செய்யலாம். இந்த ஆரோக்கியமான எள்ளுருண்டை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
எள்ளுருண்டைக்கு 4 டம்ளர் எள்ளு குவிச்சு அளந்திருக்கேன். 3 டம்ளர் போட்டேன், இது 4வது டம்ளர் குவிச்சு அளந்திருக்கேன். அதுக்கு வெல்லம், பொடி பண்ண வெல்லம் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு உலக்குக்கு முக்கால் உலக்கு, 4 உலக்கு எள்ளு, 3 உலக்கு வெல்லம், பொடி பண்ண வெல்லம். வெல்லம் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் நம்ம போடும்போது மிக்சி ஜாரில் பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா அடிபடும், கொஞ்சம் கஷ்டம், பிளேடு வீணாயிடும். அதனால் முடிஞ்ச வரையிலும் நீங்கள் கையில் தட்டும்போது சுத்தியலோ அல்லது இடிகளோ வச்சு தட்டும்போது நைஸாக தட்டிக்கோங்க. அரை டம்ளர் பச்சரிசி. இந்த பச்சை அரிசி 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து எள்ளு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எள்ளு வறுத்துக்கலாம். ஒரு அடி ஃபுல்லாக போட வேணாம். இந்த எள்ளு வந்து நான் கழுவிட்டு மண்ணெல்லாம் களைஞ்சி எடுத்துட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு நல்லா வறுபட்டு பொரியுது பட பட படன்னு. நான் கொஞ்சம் நல்லா வறுபடணும். நல்லா வாசனை வரும். எள்ளு வறுபடும் போது நல்லா வாசனை வரும். வாசனை வரும்போது நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா அதிகமாக பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசனையும் வருது. நல்லா அந்த ஸ்மெல் வரும்போது நம்ம எடுத்து மாற்றிடலாம். மீதி இருக்கிற எள்ளும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்தெடுத்துடலாம். ஒரே இதாக போடாதீங்க, எவ்வளோ பெரிய வடை சட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்தால் தான் நல்லா பொரியும். பொரிஞ்சால் தான் வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எள்ளு நல்லா வறுப்பட்டு பொரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா சப்பையாக இல்லாமல் உருட்டி திரட்டி வரும். இது வந்து பட்டை பட்டையாக இருக்கும். நம்ம வறுபட்டது நல்லா உருட்டிட்டு வரும். எள்ளு எல்லா எள்ளும் வறுத்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு அகலமான தட்டில் கொட்டினா கொஞ்சம் சீக்கிரம் ஆறும். இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இது பாருங்கள், இப்படி நல்லா உடஞ்சி வருது. இது தண்ணியை வடித்து எடுத்துட்டு நம்ம அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். இது எள்ளு ஆறினோன்னா எள்ளு அடிச்சுட்டு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா ஆறிடுச்சு. நம்ம அரிசியை வந்து தண்ணியை வடித்து எடுத்துட்டோம். எள்ளு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து முடிக்கிற வரையிலும் இது அப்படியே உணர்ந்துக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அடித்தோம்னா பிடிச்சிக்காமல் வரும். அதனால தான் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எள்ளு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டு விட்டு அடித்து கொஞ்சம் கொரகொரப்பாகவே, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். கண்டினியூவாக அடித்தோம்னா எண்ணெய் பசை பிடிச்சிக்கும், அப்படியே மிக்சி ஜாரில் அடியில் அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் விட்டு விட்டு அடிச்சு எடுத்துக்கலாம். நிறைய போட வேணாம், அரை ஜாருக்கும் கம்மியாகவே போடுங்க. ஒரு கால் ஜார் அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அடிச்சிங்கன்னா பிசு பிசுன்னு போயிடும். இதே மாதிரி எல்லா எள்ளையும் அடித்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், பாருங்கள், எள்ளு அடித்து எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக இருந்தால் அப்படியே பிடிச்சிக்கும், கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போனா உங்களுக்கு உதிர உதிராக இருக்கும். அப்புறம் வெல்லம் போட்டு பிசையும் போது நல்லா உருண்டை பிடிக்க வரும். இப்போ வெல்லமும் நம்ம பொடி பண்ணி எடுத்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதே மாதிரியே விட்டு விட்டு அடிக்கணும். எள்ளை விட வெல்லம் கம்மியாக போடணும், இல்லைன்னா அடியில் ரொம்ப அப்படியே பிடிச்சிக்கும் பிளேட்லேயே கீழே. நிறைய போட்டிங்கன்னா பிடிச்சிக்கும், பார்த்து கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கோங்க. அதே சமயம் விட்டு விட்டு போடணும். மீதி இருக்கிற எல்லா வெல்லத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். எள்ளும் வெல்லமும் மிக்சி ஜாரில் போட்டு விட்டு விட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஊற வச்ச பச்சரிசி தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துருக்கோம். இதை மிக்சி ஜாரில் போட்டு இதையும் விட்டு விட்டு அடிக்கணும். நைஸாக அடிச்சிருங்க, ஆனால் சலிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே இதோடய சேர்த்துடலாம். அரிசியை நல்லா அடித்து எடுத்துட்டோம். இப்போ இதோடய சேர்த்துக்கலாம்.
வறுத்த எள்ளு, பொடி பண்ண வெல்லம், ஊற வச்ச பச்சரிசி எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கிட்டோம். இது நல்லா கை வச்சு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு போடாமல் செய்யலாம். ஆனாலும் இந்த எள்ளும் வெல்லமும் சேர்ந்து நம்ம கை சூட்டில் ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அரிசி சேர்த்தா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் அரிசி சேர்த்துக்கிறது. அந்த எண்ணெய் பசையை வந்து கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கும். கொஞ்சம் அரிசி மாவு போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் கடலை உருண்டைக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கிறோம். பிசையும் போது நல்லா பிசையணும். வெல்லம் பிசைஞ்ச வெல்லம் அங்கங்கே மாவு மாதிரி கட்டியாக இருக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டேன். நல்லா கையில் நல்லா அழுத்தமாக பிடிச்சிருங்க உருண்டை. முதல்ல பிடிக்க ஆரம்பிக்கும் போது உதிர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் கை போட்டு இறுக்கி பிடிக்கும்போது நல்லா உருண்டையாக வந்துடும். லட்டு நிறைய பிடிச்சிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி கையில் ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு லட்டு பிடிச்சிங்கன்னா உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம். எல்லா உருண்டைகளையும் நம்ம பிடிச்சி முடிச்சிட்டோம். அப்புறம் இந்த சைஸு 55 உருண்டை வந்திருக்கு. அதாவது இதில் போட்டிருக்கிறது வெயிட் கணக்கில் சொல்கிறேன். அரை கிலோ எள்ளு, அரை கிலோ வெல்லம், 100 கிராம் பச்சரிசி, அந்த அளவில் நான் போட்டிருக்கேன். கப்பு கணக்கில், அதாவது டம்ளர் கணக்கில் 4 டம்ளர் எள்ளு, 3 டம்ளர் வெல்லம், அரை டம்ளர் பச்சரிசி, அந்த அளவில் போட்டிருக்கேன். ரொம்ப சத்தான நல்ல சுவையான ஆரோக்கியமான ஒரு எள்ளு உருண்டை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் டெய்லி ஒன்று அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இந்த சுவையான ஆரோக்கியமான எள்ளுருண்டையை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.